நான் தான் auditor karthik பேசுகிறேன், விஜய் அசோசியேட்ஸ்லேருந்து. எந்த டேட்டுக்குள்ளே ஃபைல் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்புறம் கடைசி நேரத்தில் வந்து இவ்வளோ tax கட்டுங்க, இவ்வளோ பெனால்ட்டி கட்டுங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஒவ்வொரு வருஷமும் july 31ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து வருமான வரி வந்து தாக்கல் பண்ணணும். உங்களோட sales வந்து 1 கோடிக்கு கீழே இருக்குது அப்படின்னா நீங்கள் july 31ஆம் தேதிக்குள்ளேயே நீங்கள் வந்து income tax return வந்து ஃபைல் பண்ணணும். sales வந்து 1 கோடிக்கு மேலே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு government வந்து september 30ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுக்குது. ஒன்று salary வாங்குறவங்க, இன்னும் ஓனாக business பண்ணுறவங்க, business பண்ணுறவங்களில் 1 குரோருக்கு கீழே இருக்கிறவங்க, மேலே இருக்கிறவங்க, இதுதான் வித்தியாசமே தவிர்த்து வேறு ஒன்றும் இல்லை. இல்லை அப்போ அந்த 1 குரோருக்கு கீழே காமிக்கிற நீங்கள் வந்து july 31க்குள்ளே பண்ணணும். இதை நீங்கள் பண்ண தவறுனீங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபா வந்து தாமத கட்டணம் நீங்கள் வந்து கட்ட வேண்டியது இருக்கும். இதே 1 குரோருக்கு மேலே நீங்கள் business பண்ணுறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் september 30க்குள்ளே கட்ட வேண்டியது இருக்கும், ரிட்டர்ன் ஃபைல் பண்ண வேண்டியது இருக்கும். அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 5000 ரூபா வரைக்கும் தாமத கட்டணம் செலுத்தி தான் வந்து ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும். ஸோ இது ரெண்டும் தான் அவங்க ரெண்டு பேருக்கு உண்டான டிஃப்ரென்ஸுங்க. சரிங்களா? இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நம்ம அதெல்லாம் ரொம்ப கேஷுவலாக பேசிக்கலாம். Thank you.